நடிகை ராதிகா ஆப்தே கடந்த ஆண்டு தாயானார். 2024 டிசம்பரில் அவர் ஒரு பெண் குழந்தைக்கு ஜன்மம் அளித்தார். சமீபத்தில் நடந்த ஒரு நேரலை நிகழ்ச்சியில் பங்கேற்ற ராதிகா இந்திய பொழுதுபோக்கு துறையில் தாய்மை அடைய விரும்பும் பெண்கள் எதிர்கொள்ளும் கஷ்டங்கள் மற்றும் அவமானங்கள் குறித்து பேசினார். தான் கர்ப்பமாக இருந்தபோது ஒரு தயாரிப்பாளர் தன்னிடம் எவ்வளவு மோசமாக நடந்து கொண்டார் என்பதை ராதிகா ஆப்தே வெளிப்படுத்தினார். தான் கர்ப்பமாக இருப்பதை தனது இயக்குநர்கள் மற்றும் தயாரிப்பாளர்களுக்கு தெரிவித்ததாக ராதிகா ஆப்தே கூறினார். அதில் ஒரு தயாரிப்பாளர் மட்டும் அதிருப்தியை வெளிப்படுத்தினார் என்றும் அவர் கூறினார். ராதிகா ஆப்தே கூறுகையில், அந்த தயாரிப்பாளர் நான் கர்ப்பமாக இருந்ததை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளவில்லை. என் உடல் மாற்றங்களையும் அசௌகரியங்களையும் பொருட்படுத்தாமல் படப்பிடிப்பில் இறுக்கமான ஆடைகளை அணிய சொன்னார். வலியால் அவதிப்பட்ட போது மருத்துவரை பார்க்க அனுமதிக்கவில்லை. அந்த நேரத்தில் நான் மிகவும் வேதனைப்பட்டேன் என்று ராதிகா கூறினார். கர்ப்ப காலத்தில் நான் எடுத்துக்கொண்ட உணவின் காரணமாக என் உடலில் மாற்றங்கள் ஏற்பட்டன. என் உடலில் ஏற்பட்ட மாற்றங்களை கூட அந்த தயாரிப்பாளர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே நேரத்தில் ஒரு ஹாலிவுட் படத்தில் பணிபுரிந்த போது எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை ராதிகா பகிர்ந்து கொண்டார். அந்த ஹாலிவுட் இயக்குனர் மிகவும் ஆதரவாக இருந்தார். நான் அதிகமாக சாப்பிடுவதாக சொன்ன போதும் இந்த படத்தின் இறுதியில் நீங்கள் வேறு ஒரு நபராக தெரிந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறீர்கள் என்று சிரித்துக் கொண்டே சொன்னார். அந்த மனிதாபிமானமும் அனுதாபமும் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளித்தன என்று ராதிகா கூறினார். ராதிகா ஆப்தே 2012 பிரிட்டிஷ் வயலின் கலைஞரும் இசையமைப்பாளருமான பெனடிக்ட் டெய்லரை மணந்தார். 2011 லண்டனில் இருந்தபோது இருவரும் சந்தித்தனர். அந்த அறிமுகம் காதலாக மலர்ந்த திருமணத்தில் முடிந்தது. தான் கர்ப்பமாக இருந்தபோது தயாரிப்பாளரிடமிருந்து ஆடம்பர வசதிகள் எதையும் எதிர்பார்க்கவில்லை என்றும் கொஞ்சம் அனுதாபம் மட்டுமே எதிர்பார்த்ததாகவும் ராதிகா குறிப்பிட்டார். ராதிகா கடைசியாக சிஸ்டர் மிட்நைட் என்ற படத்தில் நடித்தார். இந்த படம் 2025 மே 30 அன்று இந்தியாவில் வெளியிடப்பட்டது. தற்போது அவர் லாஸ்ட் ஸ்டேஜ் என்ற ஆங்கில படத்தில் நடிக்கிறார். கிறிஸ்தவ மிஷனரி ஜான் ஆலன் சோவின் வாழ்க்கை வரலாற்றை அடிப்படையாக கொண்ட இந்த வாழ்க்கை வரலாற்று படத்தை ஜஸ்டின் லின் இயக்குகிறார். இந்த படத்தில் Sky Young, Naveen Andrews, Ken Leung, Toby Wallace, Ciara Bravo, Claire Price மற்றும் பலர் நடிக்கின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.